எடுத்து வச்சுருவோம். இதை வந்து சாதத்துக்கு யூஸ் பண்ணி சாதத்தோடு போட்டு நாளைக்கு ச பிசைஞ்சு உங்களுக்கு வீடியோவில் காட்டலான்னு நினச்சேன். ஆனால் மத்தியானம் கொஞ்சோண்டு சாதம் மீது மீந்துடுச்சு, அதை வச்சுருந்தேன். அதை பார்த்தோன்னா இப்பயே பிசைஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கொஞ்சம் துவையலை எடுத்து அதில் போட்டு பிசைஞ்சு உருட்டி சாப்பிட்டாச்சுங்க. இப்போது இந்த தண்ணியை அரைச்ச சட்னியை தோசைக்கு வச்சாச்சுங்க. இப்போ இதை தொட்டு ப சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? இன்றைக்கி நைட்டு வந்து தோசைக்கு ஒரு சட்னி அரைக்கலாம் அப்படின்ட்டு கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து தான், புதினாவும் கொத்தமல்லியும் தான் ஜாஸ்தியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பாருங்கள், ஒரு அஞ்சு பல் பூண்டு, பெரிய பெரிய பல், அதனால் அதை வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு சின்ன அதாவது நெல்லிக்காய் சைஸ்னு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு புளி எடுத்துங்க. அப்புறம் ஒரு துண்டு பெருங்காயம், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இந்த பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். பெருங்காயத்தை பொ சரியாக பொரியலன்னு வச்சுங்களேன், அது வந்து அரைப்படாது. அதனால் நல்லா பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்து அதில் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். அதோட மிளகாயும் சேர்த்துடலாம். ரெண்டும் சேர்ந்து கரெக்டான பதத்தில் வறுபட்டுரும். அதனால் ரெண்டையும் சேர்த்தே வறுத்துடலாம். இதை வந்து நம்ம தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அப்போ தாங்க அரைக்கிறப்ப நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக. அடுத்தது வெட்டி வச்சுருந்த பூண்டை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளியையும் சேர்த்துருவோம். ரெண்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிங்க. லைட்டாக வதங்கினா போதும். அப்புறம் நம்ம இந்த கீரையெல்லாம் சேர்த்துடலாம். புதினா, கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். உடம்புக்கு நல்லது தானே, அதனால ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து லைட்டாக பாருங்கள், வதக்க ஆரம்பித்தோடனே அப்படியே சுருண்டு வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப பிஞ்சு, எல்லாமே பிஞ்சு கீரை, அதனால் கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஃப்ரீசரில் நான் தேங்காய் துருவி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விட்டுட்டு அதை ஆற வச்சிடலாம். அது வந்து நல்லா ஆற விட்டுக்கலாம். அதோட சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துங்க, தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துங்க. இது சூப்பர் டேஸ்டான ஒரு சட்னிங்க. இது இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து முதல்ல வறுத்து வச்சோம் இல்லையா மிளகா, உளுந்து, பெருங்காயம், அதை வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. அடுத்தது வந்து இந்த வதக்கி வச்சுருந்த கீரை, பூண்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து, தேங்காய் இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் கெட்டியாக தான் அரைக்க போகிறேன். ஏன்னா வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்க போகிறேன். அதனால் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து இதை உருண்டையாக உருட்டி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருவோம். இதை வந்து சாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மீதி இருக்கிறத, அதாவது மிக்சி ஜாரில் இருக்கிறது, மூடியில் இருக்கிறது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி லைட்டாக அலசி எல்லாத்தையும் இன்னொரு கிண்ணத்தில் கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இது ரொம்ப கம்மியாக இருக்கிறதால தோசைக்கு பத்தாது. அதனால் கொஞ்சம் நம்ம கெட்டியாக இருக்கிறத ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுங்க. இது தோசைக்கு, அது வந்து சாதத்துக்கு. இப்போது தோசைக்கு வந்து வெறுமனே தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு வெறும் கடுகு உளுந்து அவ்வளோதாங்க, தாளித்து கொட்டியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுருங்க. சாதத்தோடு போட்டு நாளைக்கு ச பிசைஞ்சு உங்களுக்கு வீடியோவில் காட்டலான்னு நினச்சேன். ஆனால் மத்தியானம் கொஞ்சோண்டு சாதம் மீது மீந்துடுச்சு, அதை வச்சுருந்தேன். அதை பார்த்தோன்னா இப்பயே பிசைஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கொஞ்சம் துவையலை எடுத்து அதில் போட்டு பிசைஞ்சு உருட்டி சாப்பிட்டாச்சுங்க சாதத்தை ஃபுல்லாக. செம்ம டேஸ்ட்டுங்க. கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். நான் எண்ணெய் ஊற்ற மறந்துட்டேன். நீங்கள் வந்து எண்ணெயை ஊற்றி சாப்பிடுங்க, நெய் நல்லா இருக்காது, எண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. இப்போ தோசையை சுட்டு வச்சு அந்த தண்ணியாக வச்சோம் இல்லையா, ஐயோ இந்த சாதத்தை விடமாட்டோம் போல இருக்குது. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அடுத்தது தோசைக்கு போவோம் போல இருக்குது. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேங்க எல்லாத்தையும். செம்ம டேஸ்ட்டுங்க. இப்போது இந்த தண்ணியை அரைச்ச சட்னியை தோசைக்கு வச்சாச்சுங்க. இப்போ இதை தொட்டு பா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பர் டேஸ்ட்டுங்க இதுவும். புளிப்பு, உரப்பு, உப்பு இது மூணையும் நல்லா தூக்கலாக வச்சு அரைச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த சட்னியும் துவையலும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். நீங்களும் இதை அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது two in one, சாப்பாட்டுக்கும் யூஸ் ஆகும், இட்லி தோசைக்கும் யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.